வேணாம்,
வேணாம் வேணாம், எண்ணெயில் விளையாடக்கூடாது.
என்ன ஒன்று ஒன்றா போடுற?
எப்படி போகணும் உனக்கு? நெத்திலி 65.
நெத்திலி 65 இது?
ஆமாம்.
65ன்னா 60 நாளாக இருக்கும் அந்த மீன். 65னா 65 நாள், 65 நாளில் இருக்கிற கோழியை தான் 65ன்னுவாங்க.
வந்துட்டார் அவரு.
எனக்கு வாசனை
வாசனை பிடிக்கலையா?
மா மா
ம் ம் அவனுக்கு தேவை சும்மா
ரெண்டு பேர் வந்துட்டாங்க. பொரிச்சு எதில் எடுக்க போகிற? ஏன் எடுத்துக்கிட்ட? எண்ணெய் வடிகட்டல.
இன்னும் அடுப்புல தான் இருக்கு.
கவி அங்கேயே உட்காருமா, கம்முன்னு உட்காருமா.
தேங்காய் இருக்கா? இல்லை உட்காந்து.
எல்லாரும் வந்துட்டாங்க. வாங்க வாங்க, எல்லாருக்கும் வணக்கம். நெத்திலி ஃப்ரை லைவா ஃப்ரை பண்ணுறோம்.
உன் மேலே படக்கூடாதுங்க. அவர் பயப்பட்டு போறான். அங்கங்க படம் அவன் வந்து வடக்கத்துக்குள்ள வந்து படம். இப்படி சாப்பிட்றோம். கண்டிப்பாக இதுதான் உதவுவாங்க. கொஞ்ச நேரம் கம்முன்னு உட்காந்துரு. இடி இருக்கு ரவல் தான் சொல்லி கம்முன்னு உட்காந்துருக்கணும். அப்போனா கம்முன்னு உட்காந்துரு சொல்லி கூட போயிடுவாங்க.
ஒரு 5 நிமிஷம் 5 நிமிஷம் இரு கவி.
அதனால சொல்லிட்டேன், எனக்கு வாங்கிறது ரெடியாக இருக்கிறேன். 500 தூக்கம் மாத்திரம்.
ஏய், நீ இது மாதிரி இது பண்ண சேட்டை பண்ணாதான் அப்புறம் இதாகும், புரியுதா? J Ramesh, hi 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 bro, welcome bro, welcome bro. போதும், தீஞ்சிர தீ விட்டுற போற. ஏய் உக்காரு கம்னு.
என்னமோ தெரியல, உனக்கு நேரம் சரியில்லை உனக்கு.
கவி கம்னு உட்காரு, ஒரு 5 நிமிஷம் உட்காரு.
அதான் சொல்லிட்டேன், உனக்கு நேரம் சரியில்லை, கண்டிப்பாக வச்சு.
ஹாய் துபாயில இருந்து நித்தி. ஹாய் ஹாய், துபாயில இருந்து நித்தி.
தம்பி
நீ அவங்க துபாயில இருந்துன்னா அங்கே வேலை செய்ய போயிருப்பாங்க, பார்க்குறாங்க. அவங்களாம் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க தெரியுமா, ஃபேமிலியை விட்டுட்டு.
சரி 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 சரி, அவங்க ஃபீல் பண்ணுறாங்களே, நீ ஃபீல் பண்ண வச்சிருவேன்.
பொரியல் மீன் மீன் பொரிக்கிறாங்க எண்ணெயில் போட்டு.
ஏமா உன்கிட்டேமா இருக்கு, நான் அங்கதானே உன் கடி கடி கடி.
என்ன பொரியல்னு கேட்குறாரு.
நெத்திலி மீன்.
நெத்திலி நெத்திலி மீன் அங்கெல்லாம் கிடைக்குமா? நெத்திலி மீன்லாம் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். கிடைச்சாலும் அவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். துபாயில் எங்கே இருக்கிறீங்க?
அவருக்கு எல்லாத்தையும் எல்லா தெருவும் தெரியும் அவருக்கு.
துபாய் குறுக்கு சந்து தெரியும். பஹ்ரைனு அது ஒரு 2-3 இடம். மாலு, துபாய் மாலு. சீரியஸாக துபாய் மால் இருக்குது இடம்.
மால் இருக்கு தனி போயிட்டு வந்தேன்.
டே அவன் பிரகாஷ் இருந்தாருல்ல, பிரகாஷ் சொல்லியிருக்காரு. Dubai Deira. Okay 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 bro, okay bro, super sir.
அதுவும் தெரியும் அவருக்கு. போன வாரம் போய் வந்தாரு.
ஏன் அது தெரில காயத்ரி, அவரு போட்டாரு சரி ஓகேன்னு. இதுல என்ன இருக்குது?
நீ கண்டிப்பா வருவாங்க
கவி இறங்கி சிரிக்குது பாரு. அது நண்டு அங்கே உட்கார பாரு.
நீ கண்டிப்பா வருவாங்க அது மட்டும் தெரியும் எனக்கு.
அங்கே கவியம்ம ஒரு பொரிச்சுது அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கிற மாதிரி இருக்குது. போடு போடு சீக்கிரம் போடு. சரக்கா இருந்தால் சைவீஸாங்க பயங்கரமாக இருக்கும்.
வேண்டாம்.
துபாய் வரைக்கும் வாசனை வருதாங்க காயத்ரி.
பாசத்துல நம்மளே மிஞ்சுவாங்களே.
எந்துக்குதா? வாயில போடு, வாயில போடு. ம் you have வாசனை செம்மையாக வருதான்.
நல்லா இருக்குதா?
ம் சூப்பராக இருக்கு. நாங்கள் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரி. நீங்கள் என்ன ஊர்லேருந்து போயிருக்கீங்க துபாய்க்கு? இல்லை இல்லை, நித்தி தான் துபாயா? ஜி ரமேஷ், நீங்கள் என்ன ஊர்? ரமேஷ், நாங்கள் பாண்டிச்சேரி. பாண்டிச்சேரியிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் உள்ள கடலூர். நித்தி கடலூர்.
ம்.
கடலூரில் எந்த இடம் ப்ரோ? கடலூரில் மஞ்சக்குப்பம் தெரியும். அப்புறம் வந்து மஞ்சக்குப்பம், ஓட்டி.
அந்த உப்பு இருக்குதான்னு செக் பண்ணி
<laughs>
பொறுமை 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 பாருங்க.
சைடிஷுக்கு கவலையே இல்லை. சரி சரி, எனக்கு சரக்கு கவலையே இல்லை. சைடிஷுக்கு சின்ன அப்படின்னு. ஓட்டி ஓட்டியா? Okay okay bro.
மீன் தான் இருக்கா?
மீன் கம்மியாக இருக்காங்க. என் ஃப்ரெண்டு கூட ஓட்டியில் தான் இருக்கான் ப்ரோ. ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
இப்போ அவங்க வீட்டுல சொல்ல இல்லையே, மூஞ்சில போட்டுருவாங்க.
ம். நான் படித்தது மகாலட்சுமி ஐடிஐ இருக்குல்ல, மகாலட்சுமி ஐடிஐ, அதில் தான் படித்தேன்.
மூணு நாளே சாப்பிட்டு போய்.
எண்ணெய் வடிக்கிறது என்ன போடலையா?
என்ன வடி இருந்தாங்க.
அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்க ஃபேமிலி விட்டு துபாயில். இதெல்லாம் பார்க்கக்குள்ள அவங்களுக்கு நாக்கு ஊறாது.
சும்மா இருறா, சும்மா இருறா.
Chennai Red Hills. Okay okay bro. Red Hills, Red Hills அங்கே ஒரு
அவங்க ஃப்ரெண்டு இருக்கிறாங்களா உனக்கு?
அங்கே தேட்டர், பிவிஆர் தேட்டர் இருக்குது.
ஆமாம்.
ரெண்டுலாம் இல்லை. சென்னையில் நான் ஒரு வருஷம் இருந்தேன் ப்ரோ. எனக்கு சென்னை லைஃப் வந்து எல்லாரும் ஓடுற மாதிரியே இருக்குது. எனக்கு பிடிக்கவே இல்லை. வந்துட்டேன் சென்னையில் வந்து
இப்போ வண்டியில போறீங்க, இப்போ வண்டியில போறீங்க.
2011. ஏ வண்டியில் எல்லாருமே தான் ஃபாஸ்ட்டாக இருக்கும். கண்ணன் கண்ணன் பாண்டிச்சேரி கண்ணா, நம்ம கண்ணனா?
ஏய்,
ஆமாண்ணா எஸ்ன்னு போடு பார்ப்போம். கண்ணன் கூட வேலை செய்கிற கண்ணன் தான் நினைக்கிறேன்.
ஆ,
எந்த கண்ணன் தெரியல. ஆ சாப்பிட்டாச்சு. இதோ சாப்பிட்டேன். வறுத்துட்டுனா சைடிஷ் சாப்பிட வேண்டியது தான். வறுத்தாச்சுன்னா இன்னைக்கு சண்டே வேற, லீவாக இருந்தால் என்னங்க வேறு லெவலாக இருந்திருக்கும். சளி சளிக்காண்டி மாற்றிட்டியா?
அது தோசை இருக்கு.
தோசை திருப்பியா? சாப்பிட்டாச்சா? எனக்கு
ஐயோ, சாப்பிட்டு ஜாலியாக இருக்குது.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஃப்ரீயாக இருந்தால் பாண்டிச்சேரிக்கு வாங்க. இது என்ன மீன் இது? நெத்திலி மீன் வறுத்து தரோம். ஃப்ரீயாக இருந்தால் பாண்டிச்சேரிக்கு வாங்க. மணி 1:30.
இல்லை, வர வாயில பல்லு மாட்டிக்கிச்சு.
மியா.
வாயில பல்லு மாட்டிக்கிச்சுன்ற நான்.
இந்தா மியா. ம். இந்தா மியா, இந்தா இந்தா. இந்த பாரு, வெளில வந்துட்டான் பாரு. காலைல தலையை சாப்பிட்டல. இந்தா உனக்கு.
இங்க பாரா.
ஒழுங்கா சாப்பிட்டுடு. இன்னும் சாப்பிட்லையா? கண்ணன் பாய் பாய் சொல்லிட்டாரு. ரமேஷ் ரெட்ஹில்ஸ்ல இருந்து இன்னும் சாப்பிட்லையா?
நான்
நீங்களாம் 2 மணிக்கு தான் சாப்பிடுவீங்க ப்ரோ சென்னையில். நாங்களாம் வந்து 1 மணிக்கு 1:30க்கெலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் எப்பயுமே.
1:30க்கு 2க்கு ரொம்ப நேரம் இருக்கும்.
அரை மணி நேரம் லேட் இல்லை. சரி, லாஸ்ட்டாக அதை போடு, முடிச்சுக்கலாம். அதை எடுத்து இதில் போட்டு ஒன்று புதுசாக போடு. நான் இரு இரு போடுறேன் இரு. இப்போ பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ரவுண்டாகி போச்சு.
சாப்பிட்டீங்க இருந்தால் காலியாக.
பஜ்ஜா போட போகிற இதில்.
அப்புறம் நான் 65 போட அப்புறம் ஒரு தண்ணி வர பஜ்ஜி வர போகிறாங்க.
Super super G. Pondicherry 6 வாட்டி வந்திருக்காராம். லாஸ்ட்டாக எப்போ வந்தீங்க? ஃப்ரெண்ட்ஸோட எப்படி ஒர்க் பண்ணுற இடத்த கூப்பிட்டுட்டு வந்தாங்களா?
பா, சாப்பிட்றப்ப சாப்பிடணும்பா தொட்டுங்க.
சரி சரி, இது லாஸ்ட்டு. காவியா உக்கானா? எவ்வளோ இந்த மீன்?
100 ரூபா. இன்னும் கொஞ்சம்.
வச்சிருக்கேன். அது சேர்த்து பொரிச்சிருக்கேன். கொஞ்சமாக குழம்பு வைக்கலான்ட்டு கொஞ்சமாக எடுத்து.
பெருசு தானே எடு.
ஆனால் குழம்பை விட இது சூப்பராக இருக்குது.
ம். சைடிஷ் நல்லா சாப்பிட்டுக்கிறேன். இதுவே வந்து 80 ரூபா, 90 ரூபா. 10 மாதம் ஆகுதா? இன்னும் ஒரு வருஷம் முடிய போச்சு. மறுபடியும் வந்துடுங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது வந்து போங்க. இன்னும் 2 மாதத்துக்குள்ளே வந்து போயிடுங்க.
ஏன் அவ்வளோ பெரிய முக்கியமான இதுவாது?
என்ஜாய் பண்ணுவாங்க. பாண்டிச்சேரி வந்தால் அப்புறம் என்ன என்ஜாய் பண்ணுறத விட. சரி, முடிச்சிடலாமா? லாஸ்ட்டாக என் பொண்டாட்டி ஒன்று ஒன்று ஊட்டி விட்றான். இந்தா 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 இந்தா. பாய் பாய் எல்லாருக்கும் பாய் பாய் கட்டு.
ம். ம். இதை காட்ட சொல்லாத பழசு நீ காட்டு.